மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
புளோரன்ஸ் ட்ரஸ்ட் அமைப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அகாபே கால்பந்து போட்டியை ஆட்டிசம் டவுன் சிண்ட்ரோம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக ஆறு பள்ளிகளின் மாணவர்களைக் கொண்டு நடத்தியது. இந்த நிகழ்ச்சிக்கு மாண்புமிகு நீதிபதி திருமதி பவானி சுப்பாராயன் மற்றும் மாண்புமிகு நீதிபதி புகழேந்தி ஆகியோர் வீரகதிரவன் மேல் நீதிமன்ற வழக்கறிஞர் மற்றும் கே சாமித்துரை மாநில தலைவர், இந்திய வழக்குரைஞர் சங்கம், சமூக ஆர்வலர் சண்முக சுந்தரம், தமிழ்நாடு விளையாட்டுக் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பிரெனார் தாசில்தார் ஓய்வு ரவீந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.